ஹாய், ஹலோ, வணக்கம். This is me Doctor Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்றைக்கி வந்துட்டு நட்சத்திர சீரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் பரணி நட்சத்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பரணி நட்சத்திரத்துக்கான சிம்பிள்ஸ் என்ன, சீக்ரெட்ஸ் என்ன, பரணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் என்ன அப்படின்றது எல்லாமே இந்த சீரீஸில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு ஒரு முழு நட்சத்திரமாக இருக்கும். ஏன்னா பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், நாலு பாதமுமே மேஷ ராசியில் வரக்கூடியது. ஸோ மேஷ ராசியில் அதுவும் செவ்வாயோட வீட்டில் வரக்கூடிய சுக்கிரனோட நட்சத்திரம் தான் பரணி நட்சத்திரம். ஸோ பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு ரொம்ப லக்ஸூரியாக இருக்கணும், ஒரு ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் பரணி நட்சத்திரக்காரர்கள். சரி, பரணி நட்சத்திரத்தோட சிம்பிள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பரணி நட்சத்திரம் வந்துட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடியது. அதாவது மேல் பகுதி வந்துட்டு ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு முக்கோண வடிவம் கொண்டதுதான் பரணி நட்சத்திரம். அந்த முக்கோணத்தில் வந்துட்டு ஒரு தீ ஜுவாலை மாதிரி இருக்கும். தீ ஜுவாலையையும் குறிப்பது தான் வந்துட்டு பரணி நட்சத்திரம். இந்த தீ ஜுவாலையில் இந்த அக்னி அக்னி சுரூபம் தான் வந்துட்டு ஆக்சுவலாக பரணி. இந்த அக்னி அக்னி வந்துட்டு பல வகையான அக்னிகள் இருக்குது. அதில் இந்த பரணி நட்சத்திரம் என்ன மாதிரி அக்னி அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ருத்ரா அக்னி அப்படின்னு சொல்லுவோம். ருத்ரா அக்னி. இந்த ருத்ராக்னி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறையா வந்துட்டு கோவில்களெல்லாம் யாகங்கள் ஹோமங்கள்லாம் வளர்த்துவாங்க. அப்போ அம்பாளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு சாரி வந்துட்டு யாகத்தில் போடுறது, மாலைகள் போடுவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு யாகத்தில் போடுவோம். அப்படியே அந்த யாகத்தில் நம்ம போடுற வந்து பொருட்கள் வந்துட்டு சாமியை வந்துட்டு, அதாவது சுவாமியை நேரடியாக கொண்டு செல்றது என்ன அப்படின்னா இந்த ருத்ரா அக்னி தான். ருத்ராக்னி தான் நம்ம யாகத்தில் போடுற எல்லா பொருட்களையுமே சுவாமிக்கு கொண்டு சேர்ப்பது ருத்ரா அக்னி. ஸோ அந்த ருத்ராக்னி எங்கே இருக்குது அப்படின்னா இந்த பரணி நட்சத்திரத்துல தான் இந்த ருத்ரா அக்னி இருக்குது. ஸோ அவ்வளோ மிகச்சிறப்பு வாய்ந்தது இந்த பரணி நட்சத்திரம். ஸோ பரணி நட்சத்திரக்காரர்கள் அந்த தீ ஜுவாலை மாதிரி இருக்கிற சிம்பிளை யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். சரி, இன்னொரு ஷேப் என்னன்னா, இன்னொரு வடிவம் என்ன பரணி நட்சத்திரத்துக்குன்னு கேட்டிங்கன்னா யூட்ரஸோட ஷேப்பு, அதாவது யோனி வடிவம் அப்படின்னு சொல்லுவோம் பரணி நட்சத்திரத்தை. நெக்ஸ்ட் பரணி நட்சத்திரத்துக்குரிய மரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நெல்லி மரம். நெல்லி மரம் தான் பரணி நட்சத்திரம். அதுலேயும் நெல்லி மரத்துல பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதுதான் பரணியை குறிக்கும். இப்போ பரணி நட்சத்திரக்காரர்கள் அடிக்கடி வந்துட்டு நெல்லி மரம் எங்கே இருக்கோ அங்கே வந்துட்டு அந்த நெல்லி மரத்தோட நிழல்ல அமர் அமர்றது வந்துட்டு உங்களுக்கு உடல்ல இருக்க நோய்களை குணப்படுத்தும். இப்போ யாருக்காவது ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை, என்னதான் ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் வந்துட்டு குணமே ஆகலை அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்குரிய மரம் என்ன அப்படின்றத பாருங்க.
அந்த மரத்தோட நிழல்ல போயிட்டு ஒரு அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இது டெய்லியுமே அப்படி உட்கார முடிஞ்சால் உட்காருங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்குரிய நோய்கள் வந்துட்டு குணமாகும். இது வந்துட்டு எல்லா மூல நூல்கள்லையும் எழுதியிருக்க ஒரு வாசகம். இதுதான் நோய் தீர்வதற்கான வழிகளாக நம்மளுடைய சித்தர்கள் சொல்லியிருக்க விஷயம். நெக்ஸ்ட்டு அஸ்வினி அந்த பரணி நட்சத்திரத்துக்கு வந்துட்டு நெல்லி மரம். ஸோ டெய்லியும் பரணி நட்சத்திரக்காரர்கள் நெல்லிக்காய் சாப்பிட்டுவாங்க. அதே மாதிரி பரணி நட்சத்திரத்திற்குரிய அதி தேவதை யார் அப்படின்னு பார்த்தாங்கன்னா துர்கா தேவி. அதே மாதிரி யம தர்மராஜா. இவங்க ரெண்டு பேரும் தான் பரணி நட்சத்திரத்திற்குரிய அதி தேவதைகளாக வருவாங்க. ஸோ பரணி நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணணும்னா, ராகு காலத்தில் எப்பயுமே துர்கா தேவிக்கு நிறைய கோவில்கள்லையும் வழிபாடு நடக்கும். ஸோ துர்கா தேவியை ராகு காலத்தில் வழிபடுறது மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி பரணி நட்சத்திரம் வந்துட்டு என்ன மாதிரி ரஜ்ஜு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு தொடை ரஜ்ஜா வரும். ஸோ பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு எப்பயுமே தொடை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ யாராவது வந்துட்டு ஒரு விளையாட்டு கூட இப்படி தொடையை அடித்து பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒருபோதும் பண்ணக்கூடாது. தொடை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவே கவனமாக இருக்கிறது பரணிக்கு அவசியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்தது தான் வந்துட்டு துரியோதனன். ஸோ துரியோதனனுக்கு வந்துட்டு அவரோட உயிரே எங்கே இருந்துச்சுன்னா தொடை பகுதியில் தான் இருந்துச்சு. ஸோ அந்த தொடையை அடிக்கும் போது தான் அவர் உயிரே போச்சு. ஸோ பரணி நட்சத்திரக்காரர்கள் உயிர் எங்கே இருக்கும் அப்படின்னா அந்த தொடை பகுதியில் தான் இருக்கும். ஸோ தொடை சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டியது பரணிக்கு மிக அவசியம். பரணி நட்சத்திரத்தோட கணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மனுஷ கணமாக வருவாங்க. ஸோ ஹியூமன் நேச்சர் வந்துட்டு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுதான் பரணிக்கான ஒரு சிறப்பு. நெக்ஸ்ட் பரணி நட்சத்திரத்தோட பறவை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காகம். ஸோ நீங்கள் டெய்லியுமே வந்துட்டு காகத்திற்கு உணவு கொடுத்துட்டு அப்புறமேட்டு நீங்கள் டெய்லியும் உணவு எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கண்டிப்பாக கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு டைமுக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க டைமுக்கு சாப்பிடல அப்படின்னா உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கணும். மற்றவர்களை காட்டிலும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு டைமுக்கு சாப்பிடலன்னா உடல் உபாதைகள், அல்சர், அசிடிட்டி அப்படின்னு நிறைய அடுக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு உடல் உபாதைகள் இருக்கும். ஸோ அஸ்வினி சாரி பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு சரியான நேரத்தில் உணவெடுத்துக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும். தைராய்டு, பிசிஓடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரர்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது வந்துட்டு ஹாட் வாட்டர், ஒரு லூக் வார்ம் வாட்டராக சுடுதண்ணி வச்சு குடிக்கிறது வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல உடலுக்கு வந்துட்டு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா பரணி நட்சத்திரத்திற்கு கண்டிப்பாக இருக்கும். ஹாட் வாட்டர் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ரெமிடியாகவே ஆக்ட் ஆகும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு.
பரணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு துர்கா தேவி வழிபாடு பண்ணுறது ரொம்ப அவசியம். அது மாதிரி பரணி நட்சத்திரம் வர நாள் அன்னைக்கும் துர்காதேவி வழிபாடு பண்ணுறது ரொம்ப அவசியம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பரணி நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக இன்னொருத்தர் யார் வர்றாருன்னா யமதர்மராஜா. ஸோ அது மாதிரி நீதியாகவும் நேர்மையாகவும் செயல்படுறது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ வாஞ்சியம் யமதர்மராஜா கோவிலுக்கு வந்துட்டு போயிட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். சரி, இந்த கோவிலுக்கு எப்போ போகலாம் ஸ்ரீவாஞ்சியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த தமிழ் மாதம் என்ன அப்படின்றத பாருங்கள். அந்த தமிழ் மாதம் அன்னைக்கு வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அப்போ நீங்கள் அந்த ஸ்ரீவாஞ்சியம் யமதர்மராஜா கோவில் போயிட்டு வர்றது மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். இன்னொரு கோவில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கோவில் சொல்லிட்டோம் அதிதேவதைக்காக. இன்னொன்று வந்துட்டு பரணி நட்சத்திரோட சிம்பிள் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா யோனி வடிவம் கொண்டது அப்படின்னு சொல்கிறோம், யூட்ரஸோட ஷேப்பை கொண்டது. ஸோ வந்துட்டு நம்மளோட அசாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய காமாக்கியா அப்படின்னு சொல்லுவோம். அங்கே வந்துட்டு யூட்ரஸோட ஷேப்பில் தான் வந்துட்டு கடவுள் இருப்பாங்க, தேவி இருப்பாங்க, காமாக்கியா அம்மன். ஸோ அங்கே வந்துட்டு வழிபாடு செய்வது இந்த பரணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். அசாமில் இருக்க காமாக்கியா தேவி. அதே மாதிரி பரணி நட்சத்திரம் வந்து அக்னி சொரூபம் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம். ஸோ வந்துட்டு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்க தரங்கம்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்துட்டு பரணி நட்சத்திரத்துக்கான ஸ்பெஷலான டெம்பிள் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் இந்த தரங்கம்பாடியில் இருக்க அக்னிபுரீஸ்வரர் அந்த கோவில் தான் வந்துட்டு பரணி நட்சத்திரத்துக்கான ஒரு ஸ்பெஷலான கோவில். இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில் வந்து சாமி வந்துட்டு அக்னி ஸ்வரூபமாக இருக்கிறதுனால சாமிக்கு அடியில் வந்துட்டு ஒரு பள்ளமான பகுதியில் நீர் தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. ஏன் அந்த சாமியோட அந்த அக்னி சுரூபம் அந்த அக்னியை தணிக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி அந்த பகுதியில் இருக்கும். இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அக்னிபுரீஸ்வரர் மேற்கு நோக்கி அமர்ந்த சிவபெருமானா இருப்பாங்க. அம்பாள் வந்துட்டு தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பாங்க. இது வந்து இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். அதுவும் இந்த கோவிலில் எந்த மாதத்தோட பரணி சிறப்பாக இருக்கும், பரணி நட்சத்திரத்துக்கான கோவில் தான் வந்துட்டு அக்னிபுரீஸ்வரர். ஸோ கார்த்திகை மாதத்தில் வர பரணி நட்சத்திரம் வந்துட்டு இந்த கோவிலில் மிக விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு பரணியாக இருக்கும். எல்லா பரணி நட்சத்திரக்காரர்களும் இங்கே அக்னிபுரீஸ்வரர் கோவில் போயிட்டு வழிபடுறது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.